இந்த காணொளி நம் தமிழ் உறவுகளின் பெயர்களை காப்பதற்காக பதிவிடுகிறேன். வணக்கம், நான் கௌஷிகா, திருநெல்வேலியிலிருந்து. எனது YouTube channel Chimpanzee the Turbo thinker. இந்த நவீன காலத்தில் நமது தமிழ் உறவுகளின் பெயர்களை கொஞ்சம் கொஞ்சமாக துளைத்து கொண்டிருக்கின்றோம். எந்த மொழியில் இல்லாத சிறப்பு நமது தாய்மொழியான தமிழில் உள்ளது. அதாவது நம் தமிழ் உறவுமுறைகளான தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பா, அக்கா, அத்தான், அண்ணன், மதினி, அத்தை, மாமா போல் நாற்பத்தொம்போது உறவு முறைகள் உள்ளன. அதில் இரத்த சம்பந்தமான தாய்மாமன் உறவை பற்றி கூறப்போகிறேன். அம்மாவுடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பியை தான் நாம் தாய்மாமா என்கிறோம். சித்தி, சித்தப்பா, தாத்தா, பாட்டி போல் எத்தனை உறவு இருந்தாலும் தாய்மாமன் எப்போதுமே ஒரு தனி சிறப்பு தான். அண்ணனுக்கும் தங்கைக்கும் பத்து வயது வித்தியாசம் இருந்தாலும் முன்பு காலத்தில் தங்கையின் திருமணத்திற்கு பின்புதான் அண்ணன் கல்யாணம் செய்வார். இது இப்போதும் கிராமப்புறங்களில் நடைமுறையில் உள்ளது. இந்த மாமன்களிடம் உங்களுக்கு என் யாரை பிடிக்கும் என்று கேட்டால் முதல் தன் உடன் பிறந்த சகோதரியின் பிள்ளையை தான் கூறுவார்கள். ஏனென்றால் தன் வாழ்நாளில் தன் குழந்தை போல் முதலில் உரிமையுடன் விளையாண்டது தன் சகோதரியின் குழந்தையிடம் மட்டுமே. அதுபோல் இந்த குழந்தைகளிடம் யாரை உங்களுக்கு பிடிக்கும் என்று கேட்டால் தாய்மாமனை தான் கூறுவார்கள். தாய்மாமனிற்கு உண்மையான தமிழ் சொல் அம்மான். முன்பு காலத்தில் மாமாவை அம்மான் என்றுதான் அழைப்பார்கள். பின்பு இந்த சொல் மருவி மாமா என்றும் தற்போது மாம்ஸ் என்றும் மாறிவிட்டது. முதன் முதலில் குழந்தைக்கு தொட்டில் கட்டுவது தாய்மாமனின் வேட்டியில்தான். அதனால் காத்து கருப்பு அண்டாது என்று நம்பிக்கை. இதை இப்போதும் கிராமப்புறங்களில் பின்பற்றுகின்றார்கள். திருமணத்தில் பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக முன் முதன்மைப்படுத்துவது தாய்மாமன் உறவுதான். பந்தல் போடுவதும் சீர் செய்வதும் முதல் புடவை எடுத்து கொடுப்பதும் தாய்மாமன் தான். திருமணத்திற்கு பின்பு முதல் விருந்து கொடுப்பதும் அவர்கள்தான். இதுதான் நம்மள் பாரம்பரியம். அடா, காது குத்துவதும் முதல் மொட்டை போடுவதும் தாய்மாமனின் மடியில்தான். தாய்மாமன் என்பது தியாகத்தின் உருவம். தாய்மை போற்றும் இவ்வுலகில் தாய் என்ற அடைமொழியில் அழைக்கப்படும் ஒரே ஆண்பால் தாய்மாமன் மட்டுமே. இன்று நாம் எல்லோரையும் அங்கிள் ஆண்டி என்று கூறுகின்றோம். ஆனால் நம் தாய்மொழியின் தமிழா தமிழில் எந்த உறவை எப்படி அழைக்க வேண்டும் என்று அழகாக கூறியிருக்கின்றார்கள். இனிமேல் யாராக இருந்தாலும் அழகிய தமிழ் மொழியின் உறவுகளின் பெயர்களை கூடி அழைப்போம். வாழ்க தமிழ்! தமிழை நேசிப்போம், வாசிப்போம், சுவாசிப்போம். நன்றி.